දින තුනක් තුල ධීවර යාත්‍රා පහක් අනතුරට, ධීවරයින් පහක ජීවිතක්ෂයට என்பதாக இந்த செய்தி இவ்வாறு வெளியாகிறது. එක් අතුරුදන් ධීවරයින් 12කගේ දිවි බේරාගනී என்பதான தகவலாகவே இதனை நாங்கள் அவதானிக்கலாம். 3 நாட்களுக்குள் 5 மீனவ படகுகள் விபத்தில் சிக்கியிருப்பதாகவும் 5 மீனவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே இன்னும் ஒரு தகவலாக, அறுவர் பயணித்த மீன்பிடி படகு பாறையில் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு மற்றும் ஒருவர் மாயம், நால்வர் பாதுகாப்பாக மீட்பு, தங்காலை கடலில் சம்பவம் என்பதாக இன்னும் ஒரு செய்தியினை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தங்காலை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்று நெடுநாள் மீன்பிடி படகொன்று பாறையொன்றில் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு மற்றும் ஒருவர் காணாமல் போயிருக்கிறார். மேலும் அனர்த்தம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் படகிலிருந்த 6 மீனவர்களில் நால்வர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சின் சார்பாக இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அந்த திணைக்களம் தெரிவித்திருக்கிற தகவலில், மாத்தறை தேவேந்திர முனை மற்றும் களுத்துறை பேருவளை கடல் பகுதியில் இடம்பெற்ற தொடர் விபத்துக்களை அடுத்து பதிவான மூன்றாவது படகு விபத்தாக இது அமையப்பெறுகிறது. தங்காலை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்டுச் சென்று மீன்பிடி நடவடிக்கைகளை முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த நீண்ட நாள் மீன்பிடி படகு துறைமுகத்திலிருந்து அரைக்கடல் மைல் தொலைவில் உள்ள ஒரு பாறையில் மோதி நேற்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. குறித்த சந்தர்ப்பத்தில் படகில் 6 மீனவர்கள் இருந்துள்ளதோடு அவர்களில் நால்வர் மற்றும் ஒரு படகின் உதவியோடு பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் கரைக்கு அழைத்து வரப்பட்டு சிகிச்சைக்காக தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். எவ்வாறாயினும் விபத்துக்குள்ளானமையால் படகு சேதமடைந்ததோடு அதில் பயணித்த இரு மீனவர்கள் காணாமல் போயிருந்தார்கள். இதற்கமைய காணாமல் போன மீனவர்களை தேடும் பணிக்காக இலங்கை விமானப்படையின் பீச் கிராஃப்ட் விமானம் ஈடுபடுத்தப்பட்டது. மேலும் இலங்கை கடற்படைக்கு சொந்தமான கப்பல் ஒன்றும் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தது. இதையடுத்து காணாமல் போன மீனவர்களில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். விபத்துக்குள்ளான மீன்பிடி படகு வேறு ஒரு மீன்பிடி படகின் உதவியுடன் மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முன்னதாக மாத்தறை தேவேந்திர முனை ஆழ்கடல் பகுதியில் நீண்ட நாள் மீன்பிடி படகு வணிக கப்பல் ஒன்றுடன் மோதி இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்திருந்தார்கள். மீனவர்கள் இருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருந்ததோடு மேலும் ஒருவர் காணாமல் போயிருந்தார். இதனிடையே களுத்துறை பேருவளை பகுதியில் இடம்பெற்றிருந்த மற்றொரு படகு விபத்தில் மீனவர்கள் இருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. எது எவ்வாறு இருப்பினும் கடந்த 3 நாட்களில் இடம்பெற்ற மீனவ படகு விபத்துகளில் ஐவர் இவ்வாறு உயிரிழந்திருப்பதான செய்தியாக இந்த தகவல் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.